ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ஊருக்கு போயிருந்தப்ப எல்லாரும் கேட்ட ஒரு கொஸ்டின் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, ஊருக்கு போயிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு ஒரு லைவ் போட்டிருந்தேன். எந்த லைவ்னா மதுரை பியூட்டி குயின்ல போட்டிருந்தேன். அப்போ என்கிட்ட கேட்டது, நீங்க என்ன இங்க வந்து மட்டும் கருகருன்னு இருக்கீங்க, ஆனா ஊர்ல வந்து மட்டும் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கீங்க அப்படின்னு. ஆனா எந்த ஊருன்னு தெரியலனாலுமே ஏன் அந்த இதுக்கு இந்த இதுக்கு டிஃப்ரெண்ட்டு, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாமா? வாங்க. இப்போ நான் இருக்கிறது வந்து சிட்டி, ஆனா ஊர்ல வந்து கிராமம். அப்போ ஊர்ல வந்து துணியை எப்படி இப்படி சோப் போட்டு இப்படி கும்மி இப்படி அடிக்கணும். எங்க அடிக்கணும்னா வெயில். ஏன்னா வெளியில தான் வந்து எல்லா வேலையுமே செய்யணும். ஆனா இது எப்படி கிடையாது, வீட்டுக்குள்ளதான் வாஷிங் மிஷின். நம்ம துவைக்கிறதுக்கு வேலை இல்லை. ரெண்டாவது வந்து வெளியில போயிட்டு தான் உட்காந்து துவைக்கணுன்றது இல்லை. அப்புறம் வாங்க இன்னொன்னு என்னன்னா, நம்ம காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட் போறது பாத்ரூம் தான். அது வந்து அங்கேன்றப்போ வந்துட்டு வெளியில தான் இருக்கும். ஏன்னா கிராமம், என்னோட வீடு சின்ன ஒரு ஓட்டு வீடு தான். அப்படிங்கிறப்ப வந்து அது பாத்ரூம் வெளியில தான் இருக்கும். இங்க பாத்ரூமும் உள்ளேயே. அப்புறம் முக்கியமானது வந்துட்டு அடுத்து ப்ரெஸ் பண்ணுவோம், ஈன்னு அது வெளியில தான். ஆனா என்ன இதெல்லாம் தாண்டி வெயில்ல என்ன கிடைக்குது அப்படின்னா சூரியனோட அந்த ஒளி கிடைக்கிறது மகிழ்ச்சி. ஆனா நான் இருக்கிற இடத்துல வந்து சூரியனை வந்துட்டு நம்ம கீழே போய் சூரியனை பார்த்து நின்று அந்த மாதிரி இருக்கும். அங்க வந்து பல்லு தேய்க்கணும், துணி துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், எல்லாத்துக்குமே அந்த வெயில் வந்து நம்ம மேல பட்டுக்கிட்டே இருக்கும். ஆஹ் ரெண்டாவது அந்த வெயில் வந்து ரொம்ப மதுரையில வந்து வெயில் அதிகம். அதனால வந்து ஃபேஸ்லாம் ஒரு மாதிரி கருகருன்னு இருக்கும். அப்புறம் வாங்க கம்கேர். ஆஹ் பாத்திரம் தேய்க்கணும் அப்படின்னாலுமே நம்ம வந்து வெயில்ல தான் வந்து விளக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து இங்க வந்து உள்ளதான். அடிப்பாவி என்னடி இவ்வளவு பாத்திரத்தை இப்படி போட்டிருக்கியே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னா நேத்து வந்து தண்ணி இல்லை. தண்ணி இல்லாததுதான் காரணம். எப்பவுமே வந்து காலையில தூங்கி எந்திரிச்சோடனே கழுவிடுவேன். நைட்டு தூங்க போகும்போதையுமே அடுப்படி எல்லாமே கிளீன் பண்ணிட்டு நம்ம வந்து தூங்குனாதான் வந்து அந்த நாளே வந்து சூப்பரா இருக்கும். ஆஹ் ஏன்னா காலையில எழுந்திரிச்சு கிச்சன் வரும்போது அந்த பத்தி வந்து நான் எப்பவுமே பாத்திரம் தேய்ச்சிட்டு அந்த பத்தி ரெண்டு பொருத்தி வச்சுட்டு போயிடுவேன். காலையில வரும்போது அவ்வளோ ஒரு மணமா இருக்கும். ஆனா வந்துட்டு தண்ணி எல்லாம் இப்போலாம் காண்றதே இல்லை. ஏன்னா ஊர்ல இருந்து ரெண்டு குட்டீஸை வந்து நாங்க கூட்டு வந்திருக்கோம். அதனால வந்து தண்ணி காண்றதே இல்லை. இன்னொன்னு வந்து சொல்ல நான் மறந்துட்டேன். என்ன அப்படின்னா தண்ணியுமே ஒரு நாலு நாளைக்கு வரும். அப்போ வந்து நம்ம வந்து குளிக்கிறதுக்கு, சமைக்க, பாத்ரூம் எல்லாத்துக்குமே வந்து ட்ரம்ல வந்து பிடிச்சி வச்சுக்கணும். அப்பதான் அந்த ஒரு நாலு நாளைக்கு வந்து யூஸ் பண்ணவே முடியும். ஆனா இங்க வந்துட்டு ஆஹ் உள்ளேயே தண்ணி ஏத்திடுறாங்க. கீழே போயிட்டு வந்து நான் தண்ணி எடுக்காத காரணம்னா நான் வந்து மாடியில இருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு சி செக்ஷன்றனால கீழே இருந்து போய் எடுத்துட்டு வர முடியாது. என்னுடைய உடம்புக்கு அது செட் ஆகாது. அதனால வந்துட்டு அக்வாவாட்டர் இது மாட்டிட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு குடம் பிடிச்சா போதும். ஆஹ் அதனால வந்துட்டு இதை வச்சு நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். ஊர்லன்னா தண்ணி எடுத்து தான் ஆகணும்.
அங்கேக்கும் இங்கேக்கும் இதுதான் வித்தியாசம். இங்கே வந்து எல்லாமே வீட்டுக்குள்ளே தான். கடைக்கு மட்டும்தான் வெளியில போகிற மாதிரி வரும். கடைக்குனாலுமே ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லாமே வாங்கிடுவோம். சும்மா ஜாலியாக போயிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குமே அப்படின்றக்காக வெளியில போனால் மட்டும்தான் அந்த வெயில் நம்ம மேலே படும். இங்கே வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறதுனால அந்த மாதிரிலாம் இல்லை. ரெண்டாவது இதங்காட்டி ஒன்று என்னென்னா, வீட்டுக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சாலும் வீட்டுக்குள்ளேயே முடிச்சாலும் வெளியில கிராமத்தில் இருக்க மாட்டோம். ஏன்னா ஜாலியாக அத்தை, சித்தி, சித்தப்பா, மாமா, மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நாங்கள் வந்து பேசிக்கிட்டும் சிரிச்சுக்கிட்டும் விளாண்டுக்கிட்டும் மகிழ்ச்சியாக இருப்போம். இங்கே வந்து தனியாக இருக்கனால தான் அந்த வெளியில கூட இங்கே போகிற மாதிரி இருக்குது. இதுதான் காரணம் மக்களே. Okay, bye.